சர்வதேச நீதி கோரி யாழில் ஊர்திப்பவனி ஆரம்பம். சர்வதேச நீதி கோரிய போராட்டத்துக்கு தமிழ் தேசிய பேரவையும் ஆதரவு. இளங்குமரனின் தலையீட்டால் கைவிடப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 187 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி கையெழுத்து போராட்டம் ஆரம்பம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினார் ranil wickramsinghe. பிணைக்கு பின்னர் ranil தொலைபேசியில் தொடர்பு கொண்ட முதல் நபர். சர்வதேச நீதி கோரி யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு ஆதரவாக ஊதிப்பவனி ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான நாளைய தினம் சனிக்கிழமை வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கிலும் கிழக்கிலும் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. வடக்கில் யாழ்ப்பாணம் செம்மணியில் இப்போராட்டம் நடைபெறவுள்ளது. இப்போராட்டத்துக்கு ஆதரவை திரட்டும் வகையில் யாழிலிருந்து ஊதிப்பவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து இந்த ஊதிப்பவனி ஆரம்பமானது. இவ்வூதிப்பவனி ஒன்று இன்று பல்வேறு இடங்களுக்கு சென்று நாளை காலை போராட்டம் நடைபெறும் செம்மணியை வந்தடைந்து நிறைவு பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இப்போராட்டத்துக்கு ஆதரவை தெரிவித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் அனைவரும் அணிதிரள வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 187 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 174 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என சட்டத்தரணி BS Niranjan தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வுப் பணிகள் 37வது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. அகழ்வுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது சட்டத்தரணி BS Niranjan இதனை தெரிவித்தார்.
இன்று சித்துப்பாத்தி மனித புதகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது இன்று புதிதாக 10 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 10 முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக 187 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் 174 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மனித எச்சம் 177ம் 178ம் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகின்றது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை 38வது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நன்றி.
குறிப்பாக அந்த பின்னி பிணைஞ்சு சொல்றீங்க தானே, அது வந்து உயிரோட போட்டு மண்ணை மூடி அள்ளி கொலை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லையா? ஏன்னா முதலும் அப்படி
சாதாரணமாக சட்ட ரீதியாக புதைப்பதுன்றது அவ்வாறு இல்லை. உங்களுக்கு பார்க்கவே சாதாரண கண்களுக்கு தெரியும். ஒருவருடைய நெஞ்சு பகுதியில் மற்றவருடைய மண்டையோட்டு தொகுதி காணப்படுகிறது. ஆகவே இது அகழ்ந்தெடுக்கும் போதுதான் அது சம்பந்தமான தெளிவு தெரியும். ஒரு குழப்பகரமான முறையில் அது புதைக்கப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தொடர்ச்சியாக வந்து அந்த சிறுவர்களோட எலும்பும் மற்ற குழந்தைகளோட எலும்பு தொகுதிகளும் மீட்கப்படுது. இது சம்பந்தமாக ஏதாவது விசேட கவனம் செலுத்தணும்.
இது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் அதற்கான விசாரணைகளை அந்த கோணத்தில் செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அது சம்பந்தமான அறிக்கைகளை தாக்கல் செய்யும் போதுதான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தையின் பின் அரச பேருந்துகளின் பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. யாழ்ப்பாண அரச பேருந்துகள் நேற்று முன்னெடுத்திருந்த பணி பகிஷ்கரிப்பு இன்று காலை 10 மணியளவில் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் யாழ் அரச பேருந்து சாலை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதற்கிணங்க இன்று அரச பேருந்து சேவைகள் யாவும் ஆரம்பிக்கப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி ranil wickramsinghe இன்று பிற்பகல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினார். கடுமையான மருத்துவ ஆலோசனையின் கீழ் ranil wickramsinghe வீட்டிலேயே ஓய்வெடுப்பார் எனவும் குடும்ப மருத்துவர்கள் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணிப்பார்கள் என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ranil wickramsinghe பிணை வழங்கப்பட்ட பின்னர் முதலில் எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாசாவுடன் தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகிறது. இதன்படி தனக்காக எடுத்த நடவடிக்கைகளுக்கு உங்களுக்கும் எதிர்க்கட்சி தரப்புக்கும் நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன் என ranil wickramsinghe தெரிவித்ததாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் தான் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருக்கின்றது. அதன் பிறகு அனைத்து தலைவர்களையும் சந்திப்பேன் என ranil கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதில் வழங்கிய சயித் இந்த செயல்முறையை நான் எப்போதும் நிறுத்த மாட்டேன் என கூறியுள்ளார். தற்போது ranil wickramsinghe வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி வீட்டில் ஓய்வெடுப்பதற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று வெள்ளிக்கிழமை கையெழுத்து போராட்டம் ஆரம்பமானது. 3 பிரதான தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இந்த நாட்டில் நடக்கூடிய தமிழ் இனப்படுகொலை தொடர்பாகவும், அது மாத்திரமல்லாமல் இன்று பல்வேறுபட்ட இடங்களில் வடக்கிலும் கிழக்கிலும் பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் ஏற்கனவே தோண்டப்பட்டிருக்கின்றன, இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டும் இருக்கின்றன. குறிப்பாக செம்மணியில் இதுவரை 175க்கும் மேற்பட்ட உடலங்கள், எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது என்பதற்கு பல்வேறுபட்ட சாட்சிகள் இப்பொழுது நாளாந்தம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த சாட்சியங்கள் வெளிவந்தும் கூட சர்வதேச மனித உரிமை பேரவையோ அல்லது சர்வதேச நிறுவனங்களோ தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மனித படுகொலைகள், இன அழிப்பு தொடர்பாக எந்த விதமான காத்திரமான நடவடிக்கைகளும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. மனித உரிமைகள் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் அவர்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் எதனையும் இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாகவும் இல்லை. உள்ளக ரீதியில் எந்த விதமான ஒரு விசாரணை பொறிமுறையோ நீதி பொறிமுறையோ தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டாது என்பது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுடைய உணர்வின் வெளிப்பாடு. அது மாத்திரமல்லாமல் அதே காரணத்துக்காக ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு இங்கு நடைபெற்ற இனப்படுகொலைகள் என்பது முழுமையாக விசாரிக்கப்பட வேணும். இந்த இனப்படுகொலை என்பது ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவில் சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து பல்வேறுபட்ட வடிவங்களில் இந்த இனப்படுகொலை என்பது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்திற்கு நாங்கள் அவர்களுக்கான கால அவகாசங்களை கொடுத்து கொண்டிருக்காமல் மிக விரைவாக இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணில் இனிமேலும் இவ்வாறான நிகழ்வுகள் வராத வகையிலான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு சர்வதேச ரீதியிலான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த உருவாக்கத்தை நோக்கமாக கொண்டுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாக பல்வேறுபட்ட கட்சிகள், பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் இதே கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறுபட்ட கடிதங்களை ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட இம்முறை ஒட்டுமொத்தமான மக்கள் அணிதிரண்டு, ஏற்கனவே அந்த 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 விடயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் அணிதிரண்டு மக்கள் இந்த கோரிக்கையை முழுமையாக முன்வைக்கின்றார்கள் என்பதும் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டியது ஐநா மனித உரிமை ஆணையத்தினுடைய பொறுப்பு, கடமை. இனிமேலும் தொடர்ந்து இலங்கை அரசாங்கத்திற்கான கால அவகாசங்களை வழங்காமல் ஒரு சரியான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது ஐசிசியாக இருக்கலாம், ஐசிஜேயாக இருக்கலாம், அதற்கு வெளியிலான ஒரு நீதி பொறிமுறையாக இருக்கலாம். ஒரு சரியான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்க வேண்டும். உள்ளக நீதி பொறிமுறை என்பது எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழ் மக்களுக்கு அது நீதியை பெற்றுக் கொடுக்காது என்பது மிக தெளிவானது. இலங்கை அரசாங்கம் ஒரு சர்வதேச நீதி விசாரணைக்கு இன்றும் அவர்கள் தயாராக இல்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு சொல்பவர்கள் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஆகவே அந்த வகையில் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை நோக்கமாக கொண்டு இந்த கையெழுத்து இன்று முதல் ஆரம்பமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வாரத்துக்கு வடகிழக்கு எங்கும் ஒரு முழுமையாக ஒரு கையெழுத்து பிரச்சாரத்தை, கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதனூடாக நாங்கள் மீண்டும் மீண்டும் வருகிற 8ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கின்ற ஐநா மனித உரிமை பேரவை ஆணையத்தில் ஒரு சரியான தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும். ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை உருவாக்குவதற்கான தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் இதனை செய்கின்றோம். நன்றி.
பல கையெழுத்து போராட்டங்களை கண்டிருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான போராட்டம். ஏனென்றால் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். செம்மணியிலே ஆத்மாக்கள் காட்டிய ஆதாரமாகத்தான் இந்த செம்மணியை நாங்கள் பார்க்க வேண்டும். ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற படலத்திலே சர்வதேச விசாரணைக்கான ஆதாரங்கள் இல்லை என்று எம்மவர்களும் சிங்கள பௌத்த பேரினவாதமும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய எம்மவர்களுள் சிலரும் துதிபாடிக்கொண்டிருந்த நேரத்தில் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆதாரம் தான் செம்மணி. இந்த செம்மணியை நாங்கள் இறுக பற்றி பிடித்து இந்த செம்மணி கூடாக ஈழத்திலே தமிழ் தேசத்திலே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கும் புதைகுழிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு நீதியை பெற வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு அடையாளமாக, கருவியாக நாங்கள் செம்மணியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் வரை 140க்கும் அதிகமான மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பலர் குற்றுயிராக புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சடலங்களையும் உடலங்களையும் நீங்கள் அவதானித்தீர்களாக இருந்தால் பல எண்புக்கூடுகள் இருந்த இடத்திலே மண்ணிலே அசைவுற்றமைக்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னத்தை காட்டுகின்றது என்றால், அந்த உயிர்கள் எங்களுடைய சகோதரர்கள் புதைக்கப்பட்ட பொழுது இந்த மிருகத்தனமான சிங்கள பௌத்த பேரினவாதமும் இராணுவமும் கொலை செய்துவிட்டு கூட புதைக்கவில்லை, குற்றுயிராக புதைத்திருக்கிறார்கள். அதிலும் சில உடலங்கள் குழந்தைகளோடு, குழந்தைகளை அணைத்த தாய்மார்களுடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது இனப்படுகொலையையும் கடந்த மனிதாபிமானமற்ற இந்த உலகத்திலே குற்றவியல் சட்டங்களின் பிரகாரம் எந்த குற்றத்துக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க முடியுமோ அந்த குற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இந்த கையெழுத்து போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இது ஈழத் தமிழினத்திற்கு வலு சேர்க்க வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய தாயக கடமையாக, தமிழ் தேசத்திற்கான கடமையாக கருதி இந்த கையெழுத்து போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய தமிழ் தேச விடுதலைக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று இனத்தின் பெயரால் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
தமிழ் மக்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் கடந்த 76 வருடங்களாக மேற்கொண்ட இனப்படுகொலைகளுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. யுத்தம் முடிந்து 15-16 ஆண்டுகள் கடந்துள்ள போதும் கூட இந்த இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்ட மக்கள், யுத்த குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இன்று வரை நீதியை வழங்குவதற்கான எந்த ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. கடந்த 2012ஆம் ஆண்டிலே இலங்கையில் இடம்பெற்ற பாரிய குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானமானது இலங்கை அரசாங்கத்தை 13 வருடங்களாக பொறுப்புக்கூறல் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வந்த போதும் கூட அரசு ஒருபொழுதும் பொறுப்புக்கூறல் செய்வதற்கு தயாராக இல்லை என்பதனையும், இனப்படுகொலையில் ஈடுபட்ட இராணுவத்தினரையோ அல்லது வேறு போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரையோ தாங்கள் ஒருபொழுதும் தண்டிக்கப் போவதில்லை என்பதனையும், இந்த யுத்த குற்றங்களிலே இன அழிப்பு குற்றங்களிலே ஈடுபட்ட காலப்பகுதிகளில் பதவியில் இருந்த அனைத்து ஜனாதிபதிகளுமே சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்காவும் கூட இன அழிப்புக்கு தலைமை தாங்கிய ராஜபக்சவுக்கு நிகராக தானும் ஒருபொழுதும் இந்த படையினருக்கு எதிராக எந்த தண்டனையையும் வழங்கப் போவதில்லை என்கின்ற நீதிமன்ற விசாரணைகளை அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தோடு தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆகவே இத்தகைய ஒரு சூழலிலே மீண்டும் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த தீர்மானத்தை வைத்துக் கொள்வதால் எந்த நன்மைகளும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக கடந்த 2014ஆம் ஆண்டில் OISL மூலமாகவும் 21ஆம் ஆண்டிலே ஸ்லெப் மூலமாகவும் சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. அந்த திரட்டப்பட்ட சாட்சியங்கள் கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான சாட்சியங்கள் இருப்பதாக அந்த அமைப்புகளை கூறியிருக்கின்றன. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை மனித உரிமைகள் பேரவை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறையாக மனித உரிமைகள் பேரவைக்குள் இருக்கக்கூடிய பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு சபை ஊடாக ஏற்கனவே திரட்டப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே காலவாசங்கள் கொடுக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் கடந்த 2014லும் 21ஆம் ஆண்டிலும் அந்த சாட்சியங்களை திரட்டுவதற்காக ஆணை மனித உரிமைகள் பேரவையால் ஆணை கொடுக்கப்பட்ட அந்த அலுவலகங்களுக்கு சர்வதேச சட்ட மீறல்களை விசாரிக்குமாறு தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சர்வதேச சட்ட மீறல்களுக்குள்ளே இன அழிப்பு குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் என்பன அடங்கிய போதிலும் கூட அந்த அலுவலகங்கள் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக மாத்திரம்தான் சாட்சியங்களை திரட்டியிருக்கிறார்களே தவிர இன அழிப்பு குற்றங்களை அவர்கள் சாட்சியமாக பதிவு செய்யவில்லை. அது வேண்டுமென்று அங்கிருக்கக்கூடிய நாடுகளுடைய அரசியல் தலையீடு காரணமாக அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு தடவை இனப்படுகொலைக்கு சாட்சியம் திரட்டுதல் என்ற பெயரிலே நாங்கள் அங்கே சாட்சியங்களை திரட்டுவதற்கான அவகாசங்களை கொடுப்போமாக இருந்தால் இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்படாமலே காலங்கள் இழுத்தெடுக்கப்படுவதற்கான ஒரு சூழலை அது தோற்றுவிக்கும். அதன் காரணமாக இனப்படுகொலையினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பெருமளவிலே நோய்வாய்ப்பட்டவர்களாக அல்லது இறந்து போகின்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த சாட்சியங்கள் ஒரு நீதிமன்ற விசாரணையிலே பயன்படுத்தக்கூடிய வகையிலே உடனடியாக ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஆரம்பிக்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்பு குரலை தொடர்ந்து வைத்திருப்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு அவகாசத்தை கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த போராட்டம் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்திலே அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது நிச்சயமாக ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி, சர்வதேச குற்றவியல் விசாரணையை நோக்கி இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை கொண்டு செல்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.